நாங்கள் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கிரேட் 11ல் உள்ள ஏழாவது பாடம் அட்சரகணித பின்னங்கள் என்ற பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் இருக்கிற விடயங்களை பற்றி தான் விளக்கமாக பார்க்க போகிறோம். அந்த பாடத்தில் பெருசாக விடயங்கள் இல்லை, ஒரு ரெண்டு ரெண்டு விடயம் தான் இருக்குது. நாங்கள் சின்ன வகுப்பிலேயே பின்னங்கள் எப்படி செய்கிறேன்னு பார்த்துருப்போம். சின்ன வயதிலேயே பின்னங்கள் செய்கிறது எப்படின்னு பார்த்துருப்போம். பின்னத்தின் பெருக்கல் எப்படி செய்கிறது, பகுத்தல் எப்படி செய்கிறேன்னு பார்த்துருப்போம். அதே அட்சர கணிதங்களோட சேர்ந்து பின்னங்கள் இருந்தால் அதான் அட்சர கணித பின்னம். பின்னம்னா தெரியும் எங்களுக்கு. அதில் அட்சர கணிதம் அதாவது தெரியா கணிதம்னு சொல்லுவோம். ஏஓ எக்ஸோ வையோ எம்ஓ ஏஓ என்னென்னு தெரியா கணியங்களை தான் நாங்கள் சொல்லுவோம், அட்சரங்கள்னு சொல்லுவோம். அந்த அட்சரங்கள் சேர்ந்திருந்தால் அது அட்சர கணித பின்னங்கள். பின்னத்தில் அட்சரம் சேர்ந்திருந்தால் அட்சர கணித பின்னங்கள். இப்போ அட்சர கணித பின்னத்தில் பெருக்கல் இருக்குது, அதில் ஒரு பயிற்சி இருக்குது. உதாரணங்களோட உதாரணத்துக்கு பிறகு ஒரு பயிற்சி இருக்குது. அதில் ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி செய்யலாம் நாங்கள். அதே மாதிரி அதே அட்சரகணித பின்னத்தை இன்னொரு அட்சரகணித பின்னத்தால் வகுக்கிறது. பின்ன வகுத்தல் செய்ய தெரியும், நிகர்மாற்று செய்து வகுக்கிறோம். அதே மாதிரி தான் இங்கே நிகர்மாற்று செய்து அட்சர பின்னங்களை வகுக்க போகிறோம். இதுலேயும் ஒரு ரெண்டு கேள்வியை பார்த்தோம்னா இந்த பாடமே விளங்கிய மாதிரி போயிடும். அதனால் நாங்கள் இதை பற்றி விளக்கமாக பார்ப்போம். அட்சரகணித பின்னங்கள் ஒரு ரெண்டு விடயம்தான். ஏழாவது பாடம் கிரேட் 11ல். இப்பாடத்தை கற்பதன் மூலம் நீங்கள் அட்சரகணித பின்னங்களின் பெருக்கலையும் வகுத்தலையும் செய்வதற்கு தேவையான ஆற்றல்களை பெறுவீர்கள். கூட்டல் கழித்தல் சம்பந்தமாக சொல்லியில பெருக்கலையும் வகுத்தலையும் சொல்லியிருக்கு. கூட்டல் கழித்தல் சம்பந்தமாக முதல் முதல் வகுப்பிலே இருக்குது. மீட்டல் பயிற்சின்னா அதுக்கு முன்னுக்கு உள்ள வகுப்பில் உள்ள பாடத்தின் மீட்டல் தான் மீட்டல் பயிற்சின்னு சொல்லுவோம். இது ஒன்பதாம் வகுப்பில் இருக்குது மீட்டல் பயிற்சி. அதில் ஒரு கேள்வி வேணும்னா பார்ப்போம். அதுக்கு பிறகு பெருக்கல் வகுத்தலுக்கு போவோம். இப்போ மீட்டல் பயிற்சியில் ஒரு கேள்வியை பார்ப்போம். பின்னத்தை கூட்டலண்டா எப்போவுமே பின்னத்தை கூட்டுறதுக்கு கீழே இருக்கிறது என்ன பகுதி என்னன்னு சொல்லுவோம். இப்போ ஐந்தின் மேல் ஒன்றுண்டா இது தொகுதி எண், இது தொகுதி எண், இது பகுதி எண். பாதம் தொப்பி எண் ஞாபகம் வச்சுக்கலாம். கீழே இருக்கிற பகுதி எண், மேலே இருக்கிற தொகுதி எண். அதே தான் பகுதி எண்கள் சமனாக இருந்தால் மட்டும், கீழே இருக்கிற சமனாக இருந்தால் மட்டும்தான் ஒரு பின்னத்தை கூட்டலாம் கழிக்கலாம். பெருக்கல் வகுத்தலுக்கு இல்லை, கூட்டல் கழித்தலுக்கு. ஏன்னா இங்கே கூட்டல் இருக்குது. பகுதி எண்கள் சமனாக இருந்தால் தான் கூட்டலாம். இங்கே பகுதி எண் 5 5 இருக்குது. சமன் இல்லாட்டி சமப்படுத்தணும். இங்கே 5 5 இருக்கக்கூடிய பகுதி எண் சமன். அப்போ ஐந்தின் மேல் மேலே இருக்கிறத கூட்ட வேண்டியான் ஏ ரெண்டு ஏ, ஏ ஏயும் ரெண்டு ஏயும் கூட்டினோம்டா ஏயின் ரெண்டு ஏயும், அதாவது ஏண்டா ஒரு ஏண்ட அர்த்தம், ஒரு ஏயின் ரெண்டு ஏயும் மூன்று ஏயின் கீழ் 5. இதான் முதலாவதுக்குரிய விட. முதலாவதுக்குரிய விட மூன்று ஏயின் கீழ் 5. அதே மாதிரி ரெண்டாவது செய்யலாம் நாங்கள். என்னவா இருந்தாலும் கீழே இருக்கிறத பகுதி என்று சொல்லுவோம். அது சமனாக இருந்தால் மட்டும்தான் மேலே கூட்டலாம் கழிக்கலாம். சமனாக இருக்குது ரெண்டாவது கேள்விக்கு, ரெண்டாவது கேள்விக்கு சமனாக இருக்குது. அதனால் ரெண்டாவது கேள்வி செய்கிறதுக்கு கீழே எக்ஸ் வந்துடும். சமன் இல்லாட்டிக்கு ஏதோ ஒரு வழியில் பெருக்கி அது இந்த மடங்கு கண்டு சமப்படுத்தணும், பூமாசி கண்டு சமப்படுத்தணும். அதெல்லாம் சின்ன வகுப்பில் இருக்கிற பூமாசி சம்மந்தப்பட்டது. இப்போ கீழே சமனாக இருக்குது, அதனால் மேலே கழிச்சு விட்டால் சரி. 8ல் 3 கழிச்சா எக்ஸின் மேல் 8ல் 3 கழிச்சா 5. இதுதான் இது ரெண்டாவதுக்குரிய விட. இதே மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் செய்யலாம். இங்கே 2 இலக்கம், இங்கே 2 இலக்கம், இங்கே 3 இலக்கம் இருக்குது. அதே மாதிரி கீழான சமப்படுத்திட்டு மேலான கூட்டல்னா கூட்டுறது, கழித்தல்னா கழிக்கிறது. இங்கே சமன் இல்லாமல் இருக்குது, சமப்படுத்தி செய்யணும். இப்போ நாங்கள் மீட்டல் பயிற்சின்றது கிரேட் 9ல் உள்ள பாடத்தை பற்றி விளக்கமாக இருக்கும். அதை பற்றி கிரேட் 9ல் உள்ள பாடத்தை நீங்கள் பார்த்து புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். பின்னத்தை கூட்டல் கழித்தல் சம்மந்தமாக ஏற்கனவே நாங்கள் காணொலி போட்டோம். அதை பார்த்தாலே பூமாசி எப்படி எடுக்கிறேன்னு விளங்கிடும். அதை பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க. நான் வந்து ஐக்காட்டில் மேலே தர்றேன், இங்கே ஐக்காட்டில் மேலே தரேன். அதனால் நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது கிரேட் 11ல் உள்ள பாடம் சம்மந்தமாக பார்ப்போம். சாரி, இது கிரேட் 11ல் உள்ள பாடம்னுடைய இதெல்லாம் கிரேட் 10ல் இருக்கும். 10ல் உள்ள பாடத்தின் விளக்கமாக தான் மீட்டல் பயிற்சி எப்போவுமே இருக்கும். மீட்டல் பயிற்சினா இதுக்கு முதல் உள்ள வகுப்பின் விளக்கம். இப்போ 10 11 பாடம் நாங்கள் பார்க்குறபடியா 10ல் உள்ள விளக்கம் தான் மீட்டல் பயிற்சியாக 11ல் இருக்குது. அப்போ 10ன்ற பாடம் நாங்கள் தனியாக காணொலி போட்டுட்டு தனித்தனியாக ஒவ்வொரு பாடத்துக்கும் காணொலி போட்டோம். அதை பார்த்தீங்கன்னா அது விளக்கமாக இருக்கும். 10லேயும் அட்சரகணித பின்னங்கள் இருக்குது. அதை தான் நான் குழம்பி அட்சரகணித பின்னம் 10ன்னு சொல்லிட்டேன். பிரச்சனை இல்லை. நாங்கள் பின்னத்தில் கழித்தல் கூட்டல் சம்மந்தமாக காணொலி போட்டோம். அதை பார்த்தாலே அட்சரகணித பின்னங்களை செய்யக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லாட்டி கிரேட் 10ல் அட்சரகணித பின்னங்களுக்கு தனி காணொலி போட்டோம். அதை பார்த்தாலும் விளங்கக்கூடியதாக இருக்கும். இப்படி நான் புரிஞ்சு கொள்ளுங்க, பார்த்து விளங்கி கொள்ளுங்க. இப்போ நாங்கள் பெருக்கல் வகுத்தலுக்கு போவோம். அட்சரகணித பெருக்கல் அதில் நிறைய உதாரணங்கள் இருக்குது. எல்லா உதாரணத்தையும் நீங்கள் செய்து பார்க்கலாம். இப்போ நாங்கள் இதில் ஒரு 2 கேள்வியை செய்வோம். பின்ன பெருக்கலுக்கு சமனை போட்டுட்டு இதை இப்போ செய்ய போகிறோம். நாங்கள் பின்ன பெருக்கல் செய்யக்க மேலே இருக்கிற பின்னத்தை பெருக்கிறோம்னா மேலே இருக்கிறத மேலே இருக்கிற பெருக்கணும், கீழே இருக்கிறத கீழே இருக்கிற பெருக்கணும். கூட்டல் கழித்தல் மாதிரி இல்லை, பெருக்கல் வித்தியாசமானது. கீழே இருக்கிற கீழே இருக்கிற பெருக்கணும், மேலே இருக்கிறத சாரி மேலே இருக்கிற மேலே இருக்கிறவையே பெருக்கணும், கீழே இருக்கிற கீழே இருக்கிறவையே பெருக்கணும். எது எங்கே இருக்குதோ அதை அதோட பெருக்கணும். கீழே இருந்தால் கீழே, மேலே இருந்தால் மேலே பெருக்கணும். அதுக்கு முதல் ஏதாவது மேலேயும் கீழேயும் ஒரே இலக்கத்தால் சுருக்கக்கூடியதாக இருந்தால் சுருக்கிறோம். இங்கே 2 இருக்குது, 2ஆல் 2 சுருக்கினா 1. கீழே சுருக்கல, அதனால் 2 எடுக்கலாது. அதே நேரம் இங்கே 6 இருக்குது, 6 3ஆல் சுருக்கினா 2, இந்த 3 3ஆல் சுருக்கினா 1. விளங்க நினைக்கிறேன்.
கேள்வி வந்து 6இன் கீழ் எக்ஸ் பெருக்கல் 2இன் கீழ் 3 எக்ஸ். 3 மூன்றாவது சிக்கினா 1, 6 மூன்றாவது சிக்கினா 2. ரெண்டை மேலே இருக்க மேலே இருக்க பெருக்க முடியும். ரெண்டை ரெண்டாக பிரிக்கினா 4, எக்ஸ் எக்ஸால் பிரிக்கினா எக்ஸ் வர்க்கம். முதலாவது விட வந்து 4இன் கீழ் எக்ஸ் வர்க்கம் தான் முதலாவதுக்குரிய விடு. இதே மாதிரி ரெண்டாவது விடையை நாங்கள் பார்க்கலாம். ரெண்டாவது வேணும்னா செய்து பார்க்கலாம். அதே மாதிரி தான் சுருக்கக்கூடிய இருந்தால் சுருக்கணும். இங்கேயும் ஒரு எக்ஸ் இருக்குது, இங்கேயும் ஒரு எக்ஸ் இருக்குது. அதாவது எக்ஸின் கீழ் 5 பெருக்கல் 3இன் கீழ் எக்ஸ் ஒய் என்ற கேள்வி இருக்குது. எக்ஸையும் எக்ஸையும் சுருக்கலாம். வேறு ஏதாவது சுருக்கலாம்னு பார்த்தா சுருக்கலாம். எக்ஸ் எக்ஸால் சுருக்கினா உண்டு, எக்ஸ் எக்ஸால் சுருக்கினா உண்டு. வேறு எதுவும் சுருக்கலாம்னா சுருக்கலாம். ஒன்றை மூன்றாக பிரிக்கினா 3, கீழே 5 வையால் பிரிக்கினா 5 வை, 5 வையால் பிரிக்கினா 5 வை. ஆகவே ரெண்டாவது குறிய விட வந்து 3இன் கீழ் 5 வை. இதே மாதிரி மூன்றாவது கேள்வி, நாலாவது கேள்வி, இந்த கேள்வியும் செய்யலாம். ஒரு 2-3 கேள்வி செய்கிறது நல்லது தான். ஏனென்றால் இதில் பயிற்சி குறைவண்டபடியாக நிறைய கேள்வி செய்யலாம். நீங்கள் செய்து பாருங்கள். நான் வேணும்டா இன்னும் ஒரு கேள்வி செய்து விடுறேன். இப்போ ஐந்தாவது கேள்வி, சாரி மூன்றாவது கேள்வி சி கேள்வியும் அதே மாதிரி செய்யலாம். 2 2 ஏயின் கீழ் 15 இருக்குது, தர 5இன் கீழ் 9 இருக்குது. 2 ஏயின் கீழ் 15 இருக்குது, தர 5இன் கீழ் 9 இருக்குது. ஐந்தையும் பதினைந்தையும் சுருக்கலாம். 5 ஐந்தால் சுருக்கினா 1, 15 ஐந்தால் சுருக்கினா 3. வேறு எது சுருக்கலாம்னா இங்கே 2 தான் இருக்குது. அதனால் ரெண்டால் சுருக்கிறது கஷ்டம், சுருக்க முடியாது. அதனால் 2 ஏஆல் ஒன்றை பிரிக்கினா 2 ஏ, மேலே இருக்கிற மேலே இருக்கிற பெருக்கிறோம், கீழே இருக்கிறது 3 9 பிரிக்கினா 9 3 27. ஆகவே 2 ஏயின் கீழ் 27 தான் சிக்குரிய விட. ஏ செய்துட்டோம், பி செய்துட்டோம், சி செய்துட்டோம். அதே மாதிரி டி எல்லாத்தையும் நீங்கள் செய்யலாம். கீழே இருக்க கீழே இருக்கிற பேருக்கும், மேலே இருக்கிற மேலே இருக்கிற பேருக்கும் ஒரே மாதிரி இருந்தால் அது ரெண்டையும் வெட்டிட்டு இதையும் இதையும் சுருக்கி போட்டு விடையை கொடுக்கலாம் ஈக்கு. அதே மாதிரி இங்கேயும் பொது எடுத்து போட்டு 3 ஏ 6 இருக்குது, அதில் பொது எடுத்துட்டு இதையும் இதையும் வெட்டலாம். நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா விளக்கமாக இருக்கும். நிறைய கேள்வி செய்து பார்க்கலாம். இல்லை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். செய்ய ஏதாவது விளக்கம் குறைவாக இருந்தால் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த முழு பயிற்சியை நாங்கள் செய்து விடலாம். இப்போ நாங்கள் அடுத்தது பின்ன வகுத்தல் இருக்குது. இது பின்ன பெருக்கல், அடுத்தது பின்ன வகுத்தல் இருக்குது. வகுத்தலும் பெருக்கலை தான் செய்ய போகிறோம். ஆனால் வகுத்தலை பெருக்கலாக மாற்றி செய்ய போகிறோம். அது நாங்கள் பின்னத்தில் காணொலி போட்டுட்டோம். அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். இங்கே முக்கியமானது நிகர் மாற்றுன்னு ஒரு விடயத்தை கொண்டு வருவோம். ஐந்தின் கீழ் கேள்வியை பார்ப்போம். ஐந்தின் கீழ் எக்ஸ் வகுத்தல் 10 கீழ் எக்ஸ். இதான் கேள்வி. வகுத்தல் செய்கிறன்றது எங்களுக்கு கொஞ்சம் சிக்கலான விடயம். வகுத்தல் செய்கிறன்றது கொஞ்சம் சிக்கலான விடயம். அதாவது எந்த ஒரு இலக்க பின்னத்தை இன்னொரு பின்னத்தால் வகுக்கிறதுன்றது கொஞ்சம் சிக்கலான விடயம். செய்ய முடியாதுன்றல, செய்யலாம், ஆனால் கொஞ்சம் சிக்கலான விடயம். அதனால் நாங்கள் ஒரு வழி செய்வோம். வகுத்தலை பெருக்கலாம் மாற்றி விட்டால் எங்களுக்கு மேலே இருக்கிற மேலே இருக்கிற பெருக்கி, கீழே இருக்கிற கீழே இருக்கிற பெருக்கலாம். ஆனால் இதை பெருக்கலாம் மாற்றணும். வகுத்தலாக இருக்குது, பெருக்கலாம் மாற்றணும். அதனால் ஒரு வழி செய்வோம், இதை பெருக்கலாம் மாற்றுவோம். நாங்கள் பெருக்கலாம் மாற்றுவோம். வகுத்தலாக இருந்து பெருக்கலாம் மாற்றிட்டோம். ஒரு கேள்வியையே நாங்கள் மாற்றுறோம் எங்களோட இஷ்டப்படி. அதனால் அந்த கேள்வியில் இன்னொரு மாறுதல் செய்யணும். இல்லாத ஒரு மாறுதல் செய்தால் அதுக்கு இன்னொரு மாறுதல் செய்ய வேண்டி வரும். அதனால் அந்த மாறுதல் என்னென்னா, இந்த 10 கீழ் எக்ஸ் இருக்கிறது, 10 கீழ் எக்ஸ் இருக்கிறத தலை கீழே எழுதுவோம். அதான் நிகர் மாற்றுன்னு சொல்லுவோம். கீழே இருக்கிற மேலேயும் மேலே இருக்கிற கீழேயும் எழுதுவோம். வகுத்தலை பெருக்கலாம் மாற்றினபடியாக இதை நிகர் மாற்று செய்யணும், தலை கீழே எழுதுவோம். கேள்வியே நாங்கள் மாற்றுறோம். அதனால் இங்கே வகுத்தில் பெருக்கலாக போட்டபடியாக இங்கே இருக்கிற 10 கீழ் எக்ஸை மாற்றி எழுதுவோம், எக்ஸின் கீழ் 10ன்னு மாற்றி எழுதுவோம். இவ்வளவு தான் செய்கிற வேலை. வகுத்தில் பெருக்கலாம் மாற்றுறேன்னா தலைகீழாக பின்னுக்கு இருக்கிறது, முன்னுக்கு இருக்கிற மாற்றி எழுதிடக்கூடாது, பின்னுக்கு இருக்கிறத நிகர் மாற்றி செய்யணும். இப்போ எங்களுக்கு பெருக்கல்லாம் இந்த கேள்வி பெருக்கலாக மாறிட்டு. இப்போ எங்களுக்கு தெரியும் மேலே இருக்கிற மேலே இருக்கிற ஒரு சுருக்கோணம் 5 5ஆல் சுருக்கினா 1, 10 5ஆல் சுருக்கினா 2. அதே மாதிரி எக்ஸு எக்ஸால் சுருக்கினா 1, எக்ஸு எக்ஸால் சுருக்கினா 1. மேலே 1 ஒன்றால் பிரிக்கினா 1, கீழே 2 ஒன்றால் பிரிக்கினா 2. ஆக 1 கீழ் 2 தான் முதலாவதுக்குரிய ஏ பாட்டுக்குரிய ஏக்குரிய விட. இதே மாதிரி ரெண்டாவது கேள்வி மூன்றாவது கேள்வி செய்யலாம். நாங்கள் ஏ பி சி வரைக்கும் நாங்கள் செய்வோம். இப்போ ரெண்டாவது கேள்வியை பார்த்தோம்னா அதுக்கும் வகுத்தல் சம்மந்தமாக இருக்குது. எம்மின் கீழ் ரெண்டாவது கேள்வி எம்மின் கீழ் 3 என் கழி வகுத்தல் எம்மின் கீழ் 2 என் வர்க்கம். நாங்கள் வகுத்தல் அப்படியே வச்சு செய்ய முடியாதபடியே வகுத்தலை நாங்கள் பெருக்கலாம் மாற்றோம். அதனால் முன்னுக்கு இருக்க அப்படியே எழுதுவோம். எம்மின் கீழ் 3 என் வகுத்தலை பெருக்கலாம் மாற்றினா முக்கியமான விடயம் பின்னுக்கு இருக்கிறது அப்படியே தலைகீழாக மாறும். 2 என் வர்க்கம் கீழே வரப்போகுது எம். இப்போ எங்களுக்கு தெரியும் மேலே எம் இருக்குது கீழே எம் இருக்குது. அதனால் எம்ஐ எம்மால் சுருக்கினா 1. ஒரு எண்ணையும் இங்கே என் வர்க்கம்ண்டா என்னும் என்னும் என் வர்க்கம்ண்டா என் தர என்னன்ற அர்த்தம். அதனால் இங்கே ஒரு எண்ணை வெட்டுறோம், ஒரு எண்ணுக்கு பதிலாக வர்க்கத்தை வெட்டலாம்.
வரப்போகிற விட வந்து ஒன்று இருக்குது, ஒன்றால் ரெண்டை பெருக்கினா 2, எண் ஒன்று மிச்சம் இருக்குது, எண் கீழே மூன்றால் ஒன்றை பெருக்கினா 3. இதுதான் இதுக்குரிய விடை. ரெண்டாவதுக்குரிய விட 2 எண்ணின் கீழ் 3, எண் வர்க்கம்ன்றது எண் தர எண் என்று போடலாம். நாங்கள் எண் வர்க்கம்ன்றது எண் தர எண் என்று போடலாம். அதனால் ஒரு எண்ணையும் கீழே இருக்க ஒரு எண்ணையும் வெட்டிட்டோம், மிச்சம் இருக்க எண் இருக்குது. அது விளக்கம் குறைவாக இருந்தாலும்ன்றதுக்காக தான் அது சொன்னான். விளங்கி இருக்கும், பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ நாங்கள் மூன்றாவது சி கேள்வியை பார்ப்போம். ரெண்டாவது கேள்விக்கு 2 எண்ணின் கீழ் 3, சி கேள்வியும் அதே மாதிரி தான். பெருக்கலை வகுத்தலை பெருக்கலை மாற்றி விட்டால் எங்களுக்குரிய விட வந்துடும். எக்ஸ் சக ஒன்றின் கீழ் y 2 X சக ஒன்றின் கீழ் எக்ஸ். இங்கேயும் எக்ஸ் சக ஒன்று இருக்குது, இங்கேயும் எக்ஸ் ஒன்று இருக்குது. பார்த்தோன்னே தெரியுது சுருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதனால் எங்களுக்கு பெரிய கஷ்டம் இல்லை. இருந்தாலும் நாங்கள் செய்து பார்ப்போம். எக்ஸ் சக ஒன்றின் கீழ் y வகுத்தல் 2 எக்ஸ் சக ஒன்றின் கீழ் எக்ஸ். மேலே இருக்க மேலே இருக்க சுருக்கலான்னு கேட்கக்கூடாது. நாங்கள் வகுத்தெல்லாம் இது இருக்குது, அதை பெருக்கலாம் மாற்றினா தான் சுருக்கவே முடியும். வகுத்தெல்லாம் வச்சுக்கொண்டு மேலே எங்களையும் சுருக்க முடியாது. வகுத்தெல்லாம் வச்சுக்கொண்டு மேலே மேலே தான் சுருக்கலாம் வேணும்டா. அப்படி ஒன்று அது தேவையில்லை எங்களுக்கு. வகுத்தில் எப்போவுமே பெருக்கலாம் மாற்றி விட்டால் எங்களுக்கு சுகம். அதனால் நிகர் மாற்று செய்யணும். வகுத்தில் பெருக்கலாம் மாற்றிட்டோம், அப்போ நிகர் மாற்று செய்யணும். எக்ஸின் கீழ் 2 எக்ஸ் சக 1. இப்போ நாங்கள் செய்ய வேண்டியது சுருக்க வேண்டியதான். இங்கே எக்ஸ் சக ஒன்று இருக்குது, கீழேயும் எக்ஸ் சக ஒன்று இருக்குது. எக்ஸ் சக ஒன்றையும் எக்ஸ் சக ஒன்றையும் பெருக்கும். இது ரெண்டும் பெருக்கப்பட்டு இருக்கிறபடியாகத்தான் பெருக்கணும். ரெண்டோட கூட்டுப்பட்டு இருந்துச்சுன்னா அப்படி செய்ய முடியாது. சில பேர் செய்ஞ்சிருவீங்கள், அதுக்காக தான் சொல்கிறேன். ரெண்டோட எக்ஸ் சக ஒன்று பெருக்கப்பட்டிருக்கு, அதனால் இதையும் இதையும் சுருக்கிறோம். இப்படி சுருக்கக்கூடாது, ஒரு கோடு தான் போடணும். வெட்டியாச்சு. இப்போ கீழே இருக்கிறது வந்து 2 மட்டும் இருக்குது. இந்த பக்கம் 2, இந்த பக்கம் y, மேலே எக்ஸ் இங்கே உண்டு. எக்ஸால் ஒன்றை பிரிக்கினா எக்ஸ், ரெண்டால் வையை பிரிக்கினா 2 வை. ஆகவே சி பாட்டு கூட வந்து எக்ஸின் கீழ் 2 வை. இதே மாதிரி வேறுபட்ட நிறைய கேள்விகள் இருக்குது, நீங்கள் எல்லாத்தையும் செய்து பார்க்கலாம். இல்லை ஏதாவது இதில் செய்து பார்க்குறதுல சிக்கல் இருந்தால் அதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள், நாங்கள் அதை விளக்கமாக செய்து விடக்கூடியதாக இருக்கும். இங்கே கடைசி கேள்விகள் வந்து காரணிப்படுத்தி செய்ய வேண்டியதாக இருக்கும். இப்படியே செய்தால் சுருக்க முடியாது. இதை காரணிப்படுத்தலாம். நாங்கள் காரணிப்படுத்துகிற சம்மந்தமாக கிரேட் 10லேயும் பார்த்தாச்சு. அதை பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க. எக்ஸ் வர்க்கம் சக 2 எக்ஸ் சக 1, இதை காரணிப்படுத்துறது எப்படின்னு விளக்கமாக நிறைய காணொலி தனித்தனி காணொலியும் போட்டிருக்கோம். கிரேட் 10 தனி பாடத்துலேயும் இருக்குது.
அதை பார்த்தாலே விளங்கக்கூடியதாக இருக்கும். அதை பயன்படுத்தி இதையும் காரணிப்படுத்தி இதையும் காரணிப்படுத்தி இதையும் காரணிப்படுத்தி ரெண்டுலேயும் பொதுவாக வெட்டக்கூடிய, அதாவது சுருக்கக்கூடிய இலக்கம் எக்ஸ் சக இது ஒரு பெருமானம் வரும், எக்ஸ் சக 2 எக்ஸ் சக 1 2 வரும். அது ரெண்டையும் வெட்டலாம், மேலையும் கீழையும் வெட்டிட்டு எளிய வடிவில் கொடுக்கலாம். அதே மாதிரி இதுலேயும் எக்ஸை பொதுவாக எடுத்துட்டு காரணிப்படுத்தலாம். எக்ஸ் இங்கே எக்ஸை கழித்தல் 5 இருக்குது, சுருக்கக்கூடிய மாதிரி வரும். அப்படியும் எல்லாத்துக்குமே அப்படித்தான் இருக்குது. எல்லாத்தையும் காரணிப்படுத்தணும். காரணிப்படுத்துகிற சம்மந்தமாக தனி காணொலி நிறைய காணொலிகள் போட்டாச்சு. அதே நேரம் கிரேட் 10லேயும் பாடம் இருக்குது, அது சம்மந்தமான விளக்கமும் கொடுத்தாச்சு கிரேட் 10 பாடத்தில். அதை பார்த்து விளங்கிக் கொள்ளுங்க. அதை பார்த்து இந்த கேள்வி எல்லாமே செய்யலாம். நாங்கள் அட்சரகணித பின்னங்கள் கிரேட் 10லேயும் இருக்குது, 11லேயும் இருக்குது. நாங்கள் இதே மாதிரி அடுத்த பாடத்தில் சந்திப்போம். அடுத்த பாடம் 8வது பாடம், கிரேட் 10 11ல் உள்ள 8வது பாடம் சம்மந்தமாக பார்ப்போம் நாங்கள். இது கிரேட் 11ல் உள்ள பாடம். நாங்கள் அடுத்த 8வது பாடம் சம்மந்தமாக பார்ப்போம். இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பிடிச்சிருந்தா இறுதி வரைக்கும் பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது இது பயனுள்ளதாக இருக்குமெண்டா அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.